வணக்கம் சார்.
வணக்கம்.
அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி அன்னைக்கு விசிக சார்பில் மதுவிலக்கு மாநாடு வந்து அறிவிச்சிருக்காங்க. அதுல அதிமுக பங்கேற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விசிக தலைவர் திருமாவளவன் வந்து உங்களை கூப்பிட்டுருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போ இது வந்து ஒரு வரவேற்க தகுந்த ஒரு கருத்து தான். ஏன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் ஒரு மாபெரும் வந்து ஒரு தவிர்க்க முடியாத சக்தி தமிழ்நாட்டில். கோடான கோடி தொண்டர்கள், பொதுமக்களுடைய பேராதரவு பெற்ற இயக்கம். அந்த இயக்கத்தினுடைய அந்த ஆதரவு என்பது அவரை பொறுத்தவரையில் வந்து அதை உணர்ந்திருக்காரு. அந்த அடிப்படையில் வந்து அதை எங்களை அழைத்திருக்காரு. ஆனால் கலந்து கொள்வது குறித்து கட்சியும் தலைமை தான் முடிவு செய்யும். அது நான் இந்த நேரத்தில் எதுவும் சொல்ல முடியாத ஒரு விஷயம். ரெண்டாவது என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா, தேர்தல் வாக்குறுதி திமுக பொறுத்தவரை படிப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடைகளை குறைத்து பூர்ண மது விலக்கு கொண்டு வரணும். அது எங்களுடைய கொள்கை. அது அம்மா காலத்திலே வந்து மது கடைகளை நாங்கள் மூடணும் படிப்படியாக. அதே போல் வந்து பூர்ண மது விலக்குன்றது ஒரு தொலைநோக்கு பார்வையோடு நாங்கள் வந்து எடுத்த அந்த நிலைப்பாடு. ஆனால் எங்களுடைய ஆட்சி காலத்தில் போராட்டம் வந்து Stalin வந்து பூரண மது விலக்கு அமல்படுத்தணும்னு சொன்னவர் ஏன் ஒரு ஆட்சிக்கு வந்தோடனே பூரண மது விலக்கு கொண்டு வர வேண்டியதானே? பொதுவாக பார்த்தா வருவாய் தான் இன்னைக்கு கூடியிருக்கு. டாஸ்மாகுடைய வருவாய் முப்பத்தஞ்சாயிரம் கோடிலேருந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி மே நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே இன்னைக்கு வருவாய் கூடியிருக்கு. குடிப்பொருளை தமிழ்நாட்டில் அதிகப்படுத்தி தமிழ்நாட்டை சீரழிச்ச சாதனை தான் இன்னைக்கு வந்து இந்த திமுக அரசாங்கம் இன்னைக்கு பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எஃப்எல் டூ லைசன்ஸு, அதே F L two F L two licence மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு கொடுத்துருக்காங்க. அதே போல் மூவாயிரத்தி எழுநூறு மணமகள் மன்றங்கள் கொடுத்து குடிங்க குடிங்க குடிங்கன்னு சொல்லி தமிழ்நாட்டில் வந்து ஒரு குடியை அதிகப்படுத்தி குட்டிச்சோறு ஆக்கியது திமுக. எனவே இது வந்து அது அந்த கூடுதலில் இன்றைக்கு விசிக உணர்ந்திருக்கு. எனவே அவங்க வந்து இந்த அக்டோபர் மாதம் காந்தி ஜெயந்தி அன்னைக்கு ஒரு மாநாடு நடத்தி அது மூலம் எங்களை அழைச்சிருக்காங்க. ஆனால் கலந்து கொள்வது குறித்து கட்சி தான் முடிவு செய்ய வேண்டிய விஷயம் அது.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவை கண்டது அதிமுக வந்து போராட்டம் நடத்தினாங்க. அதுக்கு வந்து நாம் தமிழர் வந்து ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. நாம் தமிழர் இதே போல ஒரு போராட்டம் நடத்தினா அதிமுக ஆதரவு தெரிவிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர்கள் அப்போது குறிப்பிட்டிருந்தார். சோ சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து முடிவு செய்ய வேண்டியது கட்சி தான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கருத்து இன்னைக்கு சொல்லியிருக்காரு, ஆ அதனால கட்சி கட்சி முடிவு செய்யும்.
ஓகே. ஆனா இது அரசியல் ரீதியான ஒரு புதிய கூட்டணிக்கான அச்சாரம் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் பாக்குறாங்க சார்.
இல்லை, இப்போ அது அந்த கூட்டணி பொறுத்தவரை நீர் பூத்த நெருப்பு மாதிரி தான் இருக்குது. பாராளுமன்ற தேர்தல் வேறு, சட்டமன்ற தேர்தல் வேறு. சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா உள்ளூர் பிரச்சனைகள், குறிப்பாக சட்டம் ஒழுங்கு, தமிழ்நாட்டில் ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை, ம தமிழ்நாட்டு மக்கள் கொலை கொள்ளை, ஆள் கடத்தல், கட்ட பஞ்சாயத்து இதெல்லாம் சர்வசாதாரணம் நடந்துட்டு இருக்குது. விலைவாசி ஒரு பக்கம் உயர்ந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து சொத்து வரியிலேருந்து மின்சார கட்டணம் வந்து ரெண்டு மாதம் ரெண்டு முறை அந்த இது கணக்கெடுப்பு நடத்துன்னு சொல்லிட்டு அதுவும் அமல்படுத்தலை. மின்சார கட்டணத்தை மூணு தடவை ஏற்றிட்டாங்க. ஓடாது இது பஸ்ஸு பஸ்ஸு பேருந்து நிலை பார்த்தீங்கன்னா பாவம் ஒரு படிக்கட்டில் வந்து ஒரு வயதானவங்களாம் எந்த அளவு படிக்கட்டு இல்லாத பஸ்ஸுகள், மேலே வந்து கூரை இல்லாத பஸ்ஸு, உழுவுற பஸ்ஸு, இதை மாதிரி பார்த்தா ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா ஒரு அடிப்படை கட்டமைப்பு சட்டம் ஒழுங்குலையும் மோசமாக இருக்க சூழ்நிலை. இதெல்லாம் கண்டிப்பாக ஈடுபடும். இதை எப்படி அவங்க கூட்டணி கட்சிகள் பொறுத்திருப்பாங்க? கண்டிப்பாக வந்து இந்த பிரச்சனைகளோட தமிழ்நாட்டு மக்களை சந்திக்கும் போது திமுக பொறுத்தவரையில் பூஜ்ஜியம் தான். ஏன்னா அப்படி இருக்கும்போது பூஜ்ஜியத்தோட யாரும் இருக்குன்னு நினைக்க மாட்டாங்க. அவங்கள பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா வெற்றி பெறுகின்ற அதிமுகவோட தான் வரணும்னு நினைப்பாங்க. அதனால் யார் யாரெல்லாம் வராங்களோ அவங்களெல்லாம் சேர்ப்பதெல்லாம் அந்த க எங்கள் கூட்டணியில் எங்கள் தலைமையில் தான் கூட்டணி. அப்படி கூ எங்கள் தலைமையில் கூட்டணிங்கும் போது அவங்களெல்லாம் சேர்ப்பது குறித்து கட்சி தான் முடிவு செய்யும்.
கடந்த மக்களவைத் தேர்தலின் போதே வந்து அதிமுக விசிக கூட்டணிக்கு சாத்தியக்கூறுகள் இருப்பதாக பேசப்பட்டது. தற்போது கூட திருமாவளவன் வந்து எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு தான் இருக்கும், கூட்டணியில வந்து சகிச்சுக்கிட்டு தான் இருக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தையை வெளிப்படுத்தியிருந்தார். சோ நீங்க சொல்ற மாதிரி அதுக்கான நகர்வுகளுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. அப்போ அப்போ அந்த மாதிரி வந்து எவ்வளோ நாள் பொறுத்திருக்க முடியும்? அவங்க அவங்க அவங்களுடைய ஒரு கட்சி கொடியே ஏற்ற இந்த அரசாங்கம் இல்லைன்னா அதை அவங்க பொறுத்திருக்க முடியுமா சொல்லுங்கள்? பல பல இடங்களில் அவர் ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. எனவே அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எது எப்படி இருந்தாலும் சரி, ஒரு பொது நோக்கு பொது நோக்குன்ற அடிப்படையில் ஒரு ஒரு சமுதாயத்தை வந்து ஒரு நல்வழிப்படுத்தணுன்ற அடிப்படையில் அவங்க அந்த மாநாடு வந்து இன்றைக்கி ஏற்பாடு பண்ணுறதுல அது வந்து ஒரு நல்ல விஷயமா தான் நிச்சயமாக கருதுறோம். அதனால் வந்து கலந்துக்கிறது குறித்து எங்கள் கட்சி தான் முடிவு செய்யும்.
ஓகே சார், கடைசி கேள்வி. அதிமுக முன்னாள் அமைச்சர் vaithilingam சொல்லியிருக்காரு, எடப்பாடி உள்ளிட்ட யாரையும் நாங்கள் இழக்க விரும்பவில்லை, டிசம்பர் இருபத்தஞ்சுக்குள்ள அதிமுக ஒன்றிணையும், அடுத்த வருடம் டிசம்பர் இருபத்தஞ்சுக்குள்ள அதிமுக ஒன்றிணையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போ இதில் என்னென்னா ஒரே விஷயம், பொதுவாக பார்த்தீங்கன்னா வந்து கட்சியை பொறுத்தவரையில் வந்து பொதுக்குழு தான் வந்து சர்வ அதிகாரம் படைத்தது. ஏன்னா பொதுக்குழுவால் வந்து நீக்கப்பட்டவர்கள் தான் இவங்க எல்லாமே. அப்படி இருக்கும்போது எது எப்படி இருந்தாலும் சரி, அது இப்போ கட்சியினுடைய வந்து பொதுச் செயலாளரும் அதே போல் கட்சியும் தான் முடிவு செய்கிற விஷயம். இந்த நேரத்தில் நான் எதுவும் அது குறித்து கருத்து சொல்ல முடியாது.
ஒன்றிணைப்புக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
என்னங்க
ஒன் ஒன்றிணைப்புக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
ஒன்று ஒன்றிணைக்கின்ற அந்த கருத்து வந்து அவர் வந்து அவர் திருமதி sasikala, திரு ops, திரு ttv அவரை தான் ஒன்றிணைக்கணும்னு சொல்கிறாரு போல இருக்கு.
இல்ல, எடப்பாடி உள்ளிட்ட யாரையும் நாங்கள் இழக்க விரும்பவில்லை அப்படின்றாங்க. எல்லாரும் எல்லாரும் ஒண்ணு சேரணும்ன்றாங்க.
இல்லை இப்போ இல்லை அதை ஏங்க இப்போ கட்சியை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பொதுச் செயலாளருடைய தலைமையில் இன்றைக்கி வந்து ஒரு ஒரு எழுச்சியாக எல்லோருமே நாங்கள் ஒன்றிணைந்து தான் செயல்படுறோம். அப்படி இருக்கும்போது அந்த கேள்விக்கு அர்த்தம் இல்லையே. அவர் ஒன்றிணைந்துனா வந்து அவங்கள தான் ஒருங்கிணைக்கணும்.
இல்ல, அவங்க வர தயார்னா ஏத்துக்க தயாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. O P S T T V Sasikala, O P S T T V Sasikala.
யாரு யாரு இல்லை, அது பொதுக்குழு வந்து ஏற்கனவே எடுத்த முடிவு தான். அதில் வந்து மாற்றமே இல்லையே. அதில் வந்து எந்த விதத்துலையும் பார்த்தீங்கன்னா வந்து அது அது வந்து பொதுச் செயலாளர் சொன்னது போல் அது முடிந்து போன கதை அது.
நன்றி சார், நன்றி சார், உங்களோட நேரத்தை பயன்படுத்துறதுக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி.